வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். எரிபொருள் விலையில் மாற்றம். பயணச்சீட்டின்றி பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு அபராதம். பிலிப்பைன்ஸில் பாரிய நிலநடுக்கம், இருபத்தி ஆறு பேர் பலி, அவசர கால நிலை பிரகடனம். இனி விரிவான செய்திகள். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. இதன்படி ஒக்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாயால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக இருநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக முன்னூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை ஐந்து ரூபாயால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக நூற்றி எண்பது ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்தில் பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்குதல் இன்று முதல் கட்டாயமாக்கப்படுகிறது. இதன்படி செல்லுபடியாகும் பயணச்சீட்டின்றி பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு அபராதம் விதிக்கப்படும் என மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் பயணச்சீட்டை வழங்குவதற்கு தவறும் நடத்துனர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய மேல் மாகாணத்திற்குள் சேவைகளை முன்னெடுக்கும் பேருந்துகளில் பயணிக்கும் அனைத்து பயணிகளும் இன்று முதல் தங்களது பயணச்சீட்டை வைத்திருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே பயணி ஒருவர் பயணச்சீட்டை பெற்றுக்கொள்ளாத நிலையில் அவருக்கு எதிராக நூறு ரூபாய் அபராதம் மற்றும் கட்டணத்தை விட இரண்டு மடங்கு அபராதம் விதிக்கப்படும் எனவும் மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். மத்திய பிலிப்பைன்ஸில் ஏற்பட்ட ஆறு தசம் ஒன்பது மெக்னிடியூட் அளவிலான பாரிய நிலநடுக்கத்தில் குறைந்தது இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டின் அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சுமார் இருநூறு பேர் வரை காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று உள்ளூர் நேரப்படி இரவு பத்து மணி அளவில் செபு நகரின் கடலோர பகுதியில் இந்த நிலநடுக்கம் தாக்கியது. நிலநடுக்கத்தால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதுடன் கட்டடங்களும் சேதமடைந்தன. செபு நகரம், போகோ நகரம் மற்றும் பிற பாதிக்கப்பட்ட நகரங்கள் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்களை மதிப்பிடுவதற்காக அவசர கால நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளன. விசயாஸ் பிராந்தியத்தில் அமைந்துள்ள செபு நகரின் மக்கள் தொகை சுமார் ஒரு மில்லியன் ஆகும். இதற்கிடையில் பிலிப்பைன்ஸ் எரிமலை மற்றும் நில அதிர்வு நிறுவனம் முன்னர் விடுக்கப்பட்ட ஆழிப்பேரலை எச்சரிக்கையை ரத்து செய்துள்ளது. சிறு கடல் மட்ட தளம்புகளால் ஏற்படக்கூடிய எந்தவொரு பாதிப்புகளும் பெரும்பாலும் கடந்துவிட்டன என்று அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.